அன்புடன் கோவிந்தராஜலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி, பங்குனி மாதம் 24ஆம் தேதி காலை வானிலை நிலவரம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆய்வுத்துறை அறிக்கையை பார்க்கவும். ரைட்டு, நம்ம வந்து நேற்று இரவு கூட மழையை எதிர்பார்த்தோம். மத்திய மாவட்டங்கள்லாம் கடுமையான காற்றோட மழையாக, அதாவது மழை தென்னை மரத்தையே பிடுங்கி போட்டிருக்கு அந்த மாதிரி மழை. நம்ம பக்கம் நம்ம எப்பொழுதும் சொல்கிறது தான், இந்த வந்து 60 கிலோமீட்ரு கடற்கரை ஓரத்தில் காற்று தள்ளி விட்டுரும், மழை பெய்யாது. அதே தான் வந்து வருஷா வருஷம் இதான் நடக்குது, இதான் நடந்துக்கிட்டு இருக்குது. நேற்று கொஞ்சம் காற்று குறைச்சலா இருந்துச்சு, கடல் காற்று. அதனால் நைட்டு வரும்னு எதிர்பார்த்தேன். கடற்கரை ஓரத்துக்கு, டெல்டா கரை ஓரங்களுக்கு வரலை. ரைட்டு, அது போயிட்டு போட்டோம். இப்போ வந்து நம்மளுடைய எதிர்பார்ப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, 8, 9, 10 லேசான ஒரு மழை இருக்கலாம். அவுட்டர் பேண்டு நமக்கு வந்து இப்போ வர்ற சுழற்சி 92B invest 92B இப்போ வர்றதுக்கு பேர். இப்போ தென்சீன கடல்லேருந்து வந்திருக்கு, மத்திய வங்கக்கடலுக்கு வருது. அது வந்து ஒரு லோ ப்ரெஷராக உருவாயிடுச்சுன்னு வச்சிங்களேன். அது தாழ்வு நிலை, தாழ்வு பகுதியாக உயர் அழுத்தம் ஒன்று நமக்கு குளிரை கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு தெரியுங்களா. இது வந்து வர்றது வந்து குறைந்த அழுத்த தாழ்வு பகுதி, மேலே இருக்கிறது உயர் அழுத்த தாழ்வு பகுதி. குறைந்த அழுத்த தாழ்வு பகுதியை என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, உயர் அழுத்த தாழ்வு பகுதியை நோக்கி தான் அது நகரும். இதுதான் வந்து இயல்பு, இதுதான் சட்டம். அது வந்து எதாக இருந்தாலும் உயர் அழுத்தம் வந்து இப்பயும் விட போகிறது இல்லைங்க. அது உயர் அழுத்தங்கிறது வந்து ஒரு குளிர்காற்று. இது வந்து ஒரு 10 நாள் கழித்து திருப்பி குளிர் வந்துடும். ரைட்டு, அது அப்புறம் பின்னாடி பேசுவோம். இப்போ என்ன நமக்கு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எதிர்பார்த்த மழை எப்போதுமே 7ஆம் தேதி மழை இல்லை, அந்த காற்று சுழற்சி இழுத்துரும் அப்படின்லாம் சொன்னோம். அதெல்லாம் உண்மை தான், அதில் சந்தேகம் கிடையாது. ஆனால் 8ஆம் தேதி அவுட்ரு பேண்டாவது வந்து நம்ம தமிழக டெல்டா கரையை தொடுன்னு நினச்சோம். அதாவது மேற்கு மாவட்டங்களில் மழை, அந்த வெப்பசலன மழை பெய்யுது, டெல்டா கரையோரங்களில் மழையே பெய்யல. அதனால் வந்து இந்த சுழற்சியாவது வந்து ஒரு மழையை கொடுக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்த்தோம். மழை இல்லை. பருத்தி போட்டவங்கெல்லாம் ஒரு பெருமூச்சு விட்டுக்கலாம். ரைட்டுங்களா? அதனால் இந்த மழையை நான் ரொம்ப அதிகமாக எதிர்பார்த்தேன். என்சாம்பிள் மெம்பர்ஸ் எல்லாமே கிட்ட கிட்ட நிறைய பேர், ஒரு 2-3 பேர் தான் தமிழகத்துக்கு வரதா சொல்லியிருக்காங்க. பாக்கிலாம் மத்திய கடல்லேருந்து, மத்திய வங்க கடல்லேருந்து அது மியான்மர், அதிகபட்சமாக போனால் வங்கதேசம் போகாது, எல்லாம் மியான்மர் தான். ஏன்னா உயர் அழுத்தம் இழுத்துட்டு போயிடுது. திருப்பி உயர் அழுத்தம் போனது திருப்பி இந்த நிகழ்வு போங்காட்டியும் திருப்பி இது வங்கக்கடலுக்கு வருது, வடக்கு வங்கக்கடலுக்கு வந்து திருப்பி இந்த குளிரை வந்து நமக்கு கொடுக்க தான் போகுது. ரைட்டுங்களா? ஆனால் இயல்பை விட வெப்பநிலை அதிகரிச்சிருக்கும். அதாவது சித்திரை மாதங்கிறது சித்திரை மாதமாக இருக்கும் இந்த வருஷம். அதாவது வந்து நான் வந்து இல்லை பயங்கரமாக குளிர்ந்து போயிடும், இது ஐப்பசியா சித்திரையான்னு தெரியாத அளவுக்கு குளிர் இருக்கும். ஏன்னா நான் எதிர்பார்த்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நிகழ்வு வந்து டெல்டா கரைகளை தொட்டு ஒரு கடுமையான மழையை கொடுக்கும், அதனால உயர் அழுத்தம் விலகி போய் நமக்கு வந்து மழையை கொடுக்கும்னு நினச்சேன். அது வந்து நடக்கலைங்கிறது ஊர்ஜிதமாயிடுச்சு. அதனால் வந்து நாளைக்கு நாலு நாளைக்கெல்லாம் பாக்கி பேர் அந்த மழையை நான் சொல்லியிருந்தேன்ல, மழை பெய்யும் பார்த்துட்டு செய்யணும், அதெல்லாம் ஒன்றும் செய்ய வேணாம். நீங்கள் பாட்டுக்கு மழை கிடையாது, அது வந்து யூட்டர்ன் அடித்து மியான்மருக்கு தான் போக போகுதுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதனால் எல்லாருமே மழை இடையூறு இல்லாத வேலைகளை வந்து தொடர்ந்து செய்யலாம். அதாவது வந்து இயல்பை விட 3 டிகிரி அளவுக்கு வெப்பநிலை அதிகரிக்க தான் போகுது. அதனால் இது வந்து ஒரு 15ஆம் தேதி, அதாவது வந்து வருஷப்பிறப்பு மறுநாள் மறுநாள் வரைக்குமே தொடரும். இன்றைக்கி தேதி வந்து 7ங்களா, இன்னொரு கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்கு மழை வாய்ப்புங்கிறது வந்து ரொம்ப சொற்பமே. எங்கேயாவது அப்படியே மழை பெய்யலாம், மழை பெய்யாமல் போயிடும்னு சொல்ல முடியாது. எங்கேயாவது வந்து நிகழ்வை நோக்கி காற்று வர்றப்ப எங்கேயாவது காற்றுக்கு விதல் ஏற்படணும். பரவலான மழைங்கிறது இன்னொரு 10 நாளைக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் அவங்கவுங்க வேலையை பார்க்கலாம். ஆனால் வெயில் கடுமையாக இருக்கும், அதற்கான முன்னேற்பாடுகளை நம்ம எடுத்துக்கணும். வெயில் வந்து மிக கடுமையாக இருக்கும். 3 டிகிரிங்கிறது வந்து சின்ன ஜோக்கெலாம் கிடையாது. கிட்டத்தட்ட 100, 103, 104 போகிறதுக்கு கூட டெல்டா கரையோரங்கள்லேயே போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஈரப்பதத்தெல்லாம் ஜாடாக வந்து இந்த நிகழ்வு எடுத்துகிட்டு போயிடும். நிகழ்வு இந்த மாதிரி ஈரப்பதத்தை எடுத்துகிட்டு போகிறதுனால என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக வெப்பம் அதிகரிக்கும். கடல் காற்றும் உள்ள நுழையாது, அது வந்து நிகழ்வை நோக்கி போயிடும். அதனால் இப்போ அடிக்கிற வெயிலுடைய வெப்பம், இந்த தரைக்காற்று வந்து தரை வெப்பம் வந்து கடுமையாக இருக்கும். உணர்வு வெப்பம் அதை விட கூட இருக்கும். என்ன போட்டு அப்படியே எப்படி சொல்கிறது, அப்படியே ஒரு மாதிரி ஒரு ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த அந்த மோசமான நிலையை நம்ம அனுபவிக்க போகிறோம்னு நினைக்கிறேன். ரைட்டு, புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.